அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பேர் உமர். என்னுடைய பழைய பெயர் சந்திரமௌலி. இஸ்லாத்துக்கு வந்து அல்ஹம்துலில்லாஹ் நான் அஞ்சு வருஷம் ஆகுது இஸ்லாத்துக்கு வந்து. ஓகே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா ஒரு உயிரினத்தை பற்றி பேச போகிறோம். ஒரு பூச்சி, இன்செக்ட். ஓகேங்களா? ஸோ நம்ம டெய்லியும் வந்து நம்ம வீட்டில் எந்த ஒரு இடம் பழைய, அதாவது கார்னரில் இல்லைன்னா பழைய இடத்துல ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாத இடத்துலலாம் நம்ம கண்டிப்பாக டெய்லியும் பார்க்கறது தான் ஒன்று. இங்கே கூட ஆக்சுவலி இங்கே மேலே இருக்குது. ஸோ நம்ம அந்த சிலந்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சிலந்திக்கு வந்து நம்ம அதோட ஸ்ட்ரக்சர்லேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த சிலந்திக்கு வந்து மற்ற உயிரினங்கள் மாதிரி மனிதர்கள் மாதிரி எலும்பு அது மாதிரிலாம் கிடையாது. இதுக்குள்ள ஸ்கெலிட்டன் ஒன்று இல்லவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன இருக்குன்னா எக்ஸோ ஸ்கெலிட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா மேலே ஒரு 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 உரம் மட்டும்தான் இருக்கும். இப்போ எப்படி வந்து நம்ம பைக்கை கவர் போட்டு மூடுறோம் கரெக்டுங்களா? அந்த மாதிரி இந்த சிலந்திக்குமே என்ன இருக்குன்னா உள்ள எலும்பு இல்லாம அந்த அந்த சதைக்கு மேல ஒரு கவர் மாதிரி வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த மேலே இருக்க நம்ம பார்க்கறது எல்லாமே எக்ஸோஸ்கெலிட்டன் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படின்னா போன்ஸ் மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்காது உங்களுக்கு. இப்போ போன்ஸ் வந்து எவ்வளவு உறுதியா இருக்கும்னு நம்மளுக்கு தெரியும். கீழே விழுந்தாலும் அந்த கொஞ்சமாச்சும் அது தாங்கும். ஆனா இந்த எக்ஸோஸ்கெலிட்டனால இதை காப்பாத்திக்கிற அளவுக்கு அதால முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த சிலந்தி இப்போ போன் இல்லாத காரணத்துக்கால இந்த சிலந்தி மேல இருந்து கீழே விழுந்துச்சுன்னா அது வந்து அது கன்ஃபார்மா அது வந்து இறந்துரும்னு சொல்ல முடியாது. அதை அது ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையும் தன்னைத்தானே பாதுகாக்க முடியிற அளவுக்கு அந்த எக்ஸோஸ்கெலிட்டனுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். இன்னொன்னு இது என்னன்னா இப்ப நம்ம நடக்கிறதுக்கு கை அசைக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு மசில்ஸ் மூலமா மசில் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த தசைகள் இருக்கு பாத்தீங்களா உள்ள, அது மூலமா தான் நம்ம எல்லா வேலையுமே நம்ம எந்த ஆக்ஷனா இருந்தாலும் வந்து பண்ண முடியும். பட் அதுவுமே இல்லை பண்ண முடியாது. இதுல என்ன யூஸ் ஆகுதுன்னா இந்த ஹைட்ராலிக் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து சயின்ஸ்ல ரொம்ப ஃபேமஸ் ஆனது, எல்லா எதுக்கு எடுத்தாலும் ஹைட்ராலிக் ஆகும், ஹைட்ராலிக் ப்ரெஷர் அந்த மாதிரி சொல்றாங்க. என்னன்னா ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எந்த ஒரு ஒரு செயலையுமே தண்ணி மூலமா பண்றதுதான் ஹைட்ராலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த லிஃப்ட்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து உங்களுக்கு ஸ்மூத்தா கீழே போயிட்டு ஸ்மூத்தா வரும். அது எதனாலனா அதோட அதோட மூவ் பண்றதுக்கு ஹைட்ராலிக் யூஸ் பண்ணுவாங்க. தண்ணி மூலமா தான் அது வந்து மூவ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து இந்த ரோலிங் சேர்லாம் இருக்கு பாத்தீங்களா, நம்ம ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதுவுமே வந்து உள்ள ஹைட்ராலிக் மாதிரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து இப்போ கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ வந்து அதுக்கு அவ்வளோ அதுக்கு ஆக்சுவலா ஒரு ஒரு சில ஆஹ் தேவைகள் இருக்கு. இதெல்லாம் எல்லாமே இருந்தா மட்டும்தான் அந்த ஹைட்ராலிக் வந்து ஒர்க் ஆகும். கரெக்டுங்களா? இப்போ நானே வந்து என்னால் ஒரு ஹைட்ராலிக் கிரியேட் பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் அது கிரியேட் பண்றதுக்கு ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், சில பொருள் இருந்தால் தான் பண்ண முடியும். ஆனா இந்த எட் இப்போ இந்த சிலந்திங்களுக்கு வந்து எட்டு கால் இருக்குல்ல, இந்த எட்டு காலுக்குள்ளேயும் இந்த ஹைட்ராலிக் தான் இருக்கு, அந்த ஹைட்ராலிக் மெக்கானிசம் தான் இருக்குன்னு அப்படின்னு சொல்லி இப்போ கண்டுபிடிக்கிறாங்க சயின்டிஸ்ட். என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இப்போ இவ்வளோ நாள் இவ்வளோ டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்றத இந்த சிலந்தி வந்து நேச்சுரலாவே பிறந்ததுல இருந்தே இப்படி பண்ணுது, எப்படி அதால முடியுது அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அடுத்து இது வந்து நம்ம சிலந் இந்த சிலந்தி வந்து வலை கட்டுறதை நம்ம பார்த்துருப்போம். கரெக்டுங்களா? அது என்னைக்காச்சும் நம்ம ஆக்சுவலி நம்ம சும்மா கையை வச்சாலே அது உடையிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப மெலிசா ஏதோ நூல் மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. அது நிறைய கட்டும். அதாவது அது சைஸ் ரொம்ப சின்னதா இருக்கும், ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா அந்த வலை வந்து அது ரொம்ப சுத்தி ரொம்ப பெருசா இருக்கும். அந்த வலை எங்கிருந்து வருது யாராவது யோசிச்சிருக்கீங்களா? அது வலையை யாரு வந்து அதை எடுத்துட்டு வர்றது? இப்ப சிம்பிளானா அது எங்கேயும் போயிட்டு எடுத்துட்டு வந்து அது வீடு கட்டுறது இல்லை. கரெக்டுங்களா? இப்ப ரெண்டு ரெண்டு மரம் இருக்குன்னா இல்ல செடி இருக்குன்னா ஒரு இதுல இருந்து இன்னொரு இது கட்டுதுன்னு வச்சுக்கோங்க. எப்படி அது போய் கட்ட முடியும்? இப்ப நம்ம ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க. இப்போ ரெண்டு நடுவுல ஒரு ஏரியோ ஆறோ இருக்கு, ரெண்டு பக்கத்துல இருந்து ரெண்டு கரையில இருந்து ஒரு பிரிட்ஜு கட்டுறாங்க. எப்படி கட்டுறாங்க? இவ்வளோ கண்டெய்னர், அதாவது கிரேன்ஸ்ல இருந்து எவ்வளோ மெக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எவ்வளோ தேவைப்படுது. ஒரு பிரிட்ஜு கட்டுறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு சின்ன ஒரு சிலந்தி எப்படி ரெண்டு பக்கம் வந்து நடுவுல எதுவுமே கிடையாது, தரை எதுவுமே இல்லை, எப்படி இதால இங்க இருந்து அங்க வந்து அந்த சிலந்தி அந்த வலைய கட்ட முடியுது? ஆஹ் அது கரெக்ட். பட் நான் என்ன சொல்றேன்னா, அவ்வளோ ஒரு பிரிட்ஜை கட்டுறதுக்கு நம்ம மனுஷங்களுக்கு இப்ப தனியா இப்ப என்னால போயிட்டு ஒரு பிரிட்ஜை கட்ட முடியாது, என்கிட்ட எதுவுமே இல்லை. கரெக்டுங்களா? அந்த மாதிரி நான் என்ன பண்ணணும், கடையில போயிட்டு வாங்கணும், எல்லாம் அதுக்கு பல லட்ச ரூபாய் செலவாகும், கோடி ரூபாய் கூட செலவாகும். எனக்கு எல்லா பொருள் இருந்தால் தான் நான் ஒரு பிரிட்ஜை கட்ட முடியும். ஒரு சின்ன பாலனே வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு ஒரு கால்வாய் இருக்கு, அதுக்கு நடுவில் ஒரு கட்டணும்னாலே உங்களுக்கு மேன் பவர் தேவை, எல்லாமே தேவை. ஆனா எப்படி வந்து ஒரு சிலந்தையால அதை பண்ண முடியுது? யார் அதுக்கு சொல்லி கொடுத்தா? ஒரு பிறந் இப்பதான் ஒரு ஒரு சிலந் சிலந்தி பிறந்ததுக்கு அப்புறமும் அதுக்கு யாரும் அவங்க அம்மா எல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதுவே தன்னை அதுவே அதுக்கு பிறக்கும் போதே அதோட அறிவோட தான் பிறக்கும். கரெக்டுங்களா? இப்ப நம்ம வந்து இப்ப நான் இவ்வளவு இப்ப நான் இப்ப பேசுறேன் அப்படின்னா கண்டிப்பா நான் இதை பத்தி படிச்சிருந்தா மட்டும் தான் நான் என்னால பேச முடியும். இப்ப நான் புதுசா எனக்கு தெரியாத ஒரு டாபிக் கண்டிப்பா என்னால பேச முடியாது. ஏன்னா எனக்கு அறிவு வந்து நான் ஒன் எனக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று கத்துக்கிட்டாதான் அந்த அறிவு வருமே தவிர பிறந்தோடனே அந்த அறிவு வராது. கரெக்டுங்களா? ஸோ அது நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இது எப்படி அந்த வலை அது உருவாகுது அப்படின்னா, இது உடம்புக்குள்ள வந்து அந்த வலை ஃபர்ஸ்ட் லிக்விடா தான் இருக்குமா. அந்த வலை அது வெளியே வர்றதுக்கு ஒரு ஒரு செகண்ட் முன்னாடி வரைக்கும் கூட அந்த உடம்புக்குள்ள ஒரு லிக்விட் மாதிரி தான் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஆர்கன்ல வந்து அது ஸ்டோர் ஆயிருக்கும் அந்த லிக்விட். அது எப்ப இந்த மாதிரி எனக்கு வலை வந்து கட்டணும் அப்படின்னு தோணுதோ அடுத்த செகண்ட் அது வெளில வரும்போது சாலிடா மாறிடும், திக்கா மாறிடும். இன்ஸ்டன்ட் கன்வர்ஷன் எப்படின்னா, நம்ம இப்ப அந்த பால் தயிர் அதுன்னு சொல்றாங்களோ, ஒரு எக்ஸாம்பிள் பால் வந்து கொஞ்சம் லிக்விடா இருக்கு, அதுல நம்ம சில லெமன் போடுறதோ இல்ல தயிர் இந்த மாதிரி போட்டா அடுத்த நாள் ஒரு குறிப்பிட்ட மணி நேரத்துல தான் அது வந்து என்ன ஆகும்னா கட்டியா மாறும். இன்னும் கொஞ்சம் நிறைய ப்ராசஸ் பண்ணாதான் அது அதை விட கட்டியா பன்னீர் அந்த மாதிரிலாம் மாறும். ஸோ ஒரு கன்வர்ஷனுக்கு அங்க கண்டிப்பா ஒரு குறிப்பிட்ட நேரம் தேவைப்படுது. ஆனா இது எப் அது இன்ஸ்டன்டா ஒரு செகண்ட்ல வெளியே வர்றதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடியே அது லிக்விடா இருக்கு, தண்ணியாட்டம் இருக்கு, வெளியே வந்த உடனே அது வந்து இந்த மாதிரி ஒரு சாலிடான ஒரு திக்கான ஒரு வலையா வருது. ஸோ இதுவுமே ஒரு வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். சயின்ஸ்ல இப்ப நம்மளால ஒரு செகண்ட்ல கன்வெர்ட் பண்ண முடியாது, ஆனா இதை நேச்சுரலா பண்ணும். அதுக்கப்புறம் ஆஹ் இந்த இதுல இன்னொன்னு இருக்கு. இந்த ஒவ்வொரு சிலந்தியும் எத்தனை விதமான வலைய அது உற்பத்தி பண்ணும்னு நினைக்கிறீங்க? ஒரு எக்ஸாம்பிள் இப்ப நம்ம பாக்குறோமா, அந்த இது வந்து ஒரு லைட்டா மெலிசா சில்வர் கலர்ல ஒண்ணு இருக்கு, கரெக்டுங்களா? எல்லா வலையும் அதே மாதிரி தான், கருப்பு கலர்லயோ ப்ரௌனோ கோல்டோ அந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாமே பார்க்க ஒரே மாதிரி தான் இருக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஓகே எல்லா சிலந்தியும் வந்து ஒரே மாதிரி வலை தான் உற்பத்தி பண்ணுதுன்னு நினைப்போம். ஆனா அப்படி கிடையாது. ஒவ்வொரு சிலந்தியும் ஆறுல இருந்து ஏழு விதமான வலைகளை வந்து உற்பத்தி செய்யுமா. அந்த ஒவ்வொரு வலைக்குமே ஒவ்வொரு பயன்பாடும் இருக்கு. எப்படின்னா அதுல டிராக் லைன் சில்க் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வந்து சிலந்தி வந்து தலைக்கீழ அப்படியே ஒரு அந்த நிறைய வலை இருக்கும், அதுல இருந்து கீழே ஒரு வலையில வந்து தொங்கிட்டு வரும், பாத்திருக்கீங்களா? அந்த வலைக்கு பேர் வந்து டிராக் லைன் சில்க்னு சொல்றாங்க. அந்த ஆறு வலையிலுமே அதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்கானதுன்னு சொல்றாங்க. இந்த சேஃப்டி ரோப் அது கீழே வர்றதுக்காக யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பூச்சிகளை பிடிக்கிறதுக்காக மட்டுமே யூஸ் பண்ற வலை கேப்சர் ஸ்பைரல் சில்க்ன்றாங்க. அது எப்படின்னா ஒரு சின்ன சின்ன பூச்சி வருது, பறக்கிற பூச்சி வருது அப்படின்னா அதை பிடிக்கிறதுக்காக மட்டுமே அந்த வலை. ஏன்னா அந்த வலையில கொஞ்சம் கம்மர் இருக்குமா, ஏதாச்சும் பிடிக்கிறது ஒட்டுறதுக்கு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. மூணாவது ஒரு ஏதாச்சும் ஒரு ஓடுற ஒரு பூச்சியை அதை நல்லா சுத்தி சுத்தி, இப்ப எப்படின்னா இங்க இந்த புக்கை வந்து ரேப் பண்ணி பேப்பர்ல ரேப் பண்ணா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்ல, அதாவது மூவ் பண்ண முடியாது. புக்கு விட்டுருங்க, வேற ஏதாச்சும் மூவ் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு ஒரு ஓடுற ஒரு உயிரை வந்து கட்டுப்படுறதுக்காக யூஸ் பண்றது ராப்பிங் சில்க்னு சொல்றாங்க. தன்னுடைய குட்டிகளை பாதுகாக்கிறதுக்கு ஒரு சில்க் ஒரு வலை இருக்கு, எக் சாக் சில்க்ன்றாங்க. அது வந்து எப்படின்னா வெளியே சாஃப்டாகவும் உள்ள சாஃப்டாகவும் வெளியே கொஞ்சம் ஹார்டாகவும் இருக்குமா. மத்த இப்ப அந்த எக்கு கீழே விழுந்தாலுமே அந்த டேமேஜை கம்மி பண்றதுக்கான ஒரு உதர்வல் ஒரு வலை அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி ரெண்டு ரெண்டு இடத்துக்கு வந்து அந்த பாலம் கட்டுது பாத்தீங்களா, அதுக்கு வந்து ஆங்கர் செல் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த சிலந்தி வந்து ரொம்ப தூரம் இருக்கும்போது அப்படியே காத்துல பறந்து போகும். எப்படின்னா பேராஷூட்ல எப்படி நம்ம ரொம்ப காத்து அடிக்கும் போது பேராஷூட் யூஸ் பண்ணும்போது அந்த காத்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு கொஞ்சம் பொறுமையா வந்து கொடுக்கும், கரெக்டுங்களா? அந்த வித அந்த மாதிரி பறக்கிறதுக்கு பலூனிங் சில்க் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு சின்ன உயிரினம் எந்தெந்த நேரத்துல எந்தெந்த வலையை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ்வளவு தெளிவா அது பண்ணுது. அதை யாருக்கும் சொல்ல சொல்ல மாட்டாங்க, கரெக்டுங்களா? எப்படி அதால கண்டுபிடிக்க முடியும்? ஒன்ட்டா ஆறு விதமான சில்க் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தெரியறதுக்கு நிறைய டைம் எடுக்கும், கரெக்டுங்களா? என்னென்ன இப்ப நம்மள்ட்டயே ஒண்ணு இருக்குன்னா அது ஒவ்வொன்றா நம்ம யூஸ் பண்ணாதான் நம்மளுக்கு தெரியும். அதுவும் இல்லாம எப்ப யூஸ் பண்ணணும், எப்ப யூஸ், இப்ப இந்த ஒரு வலைய அந்த ஸ்ட்ராங்கான, அதாவது ரொம்ப லைட்டான வலைய ஸ்ட்ராங்கான யூஸ் பண்ற வலைக்கு பதிலா பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சிலந்தி இறந்துருக்கும், கரெக்டுங்களா? ஏன்னா ஒரு சின்ன மிஸ்டேக் கூட அதோட உயிரை வந்து அது எடு இழந்துரும். அது ஏன்? ஆனா அது வந்து கரெக்டான எது எப்போ யூஸ் பண்ணணுமோ அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஸோ இந்த அறிவு வந்து நம்ம அதுக்கு கண்டிப்பா சயின்ஸால கொண்டு வர முடியாது, கரெக்டுங்களா? எவல்யூஷன் சான்ஸ் வந்து கண்டிப்பா இது கொண்டு வரும். பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கும் அப்படின்னா இது முதல் நாளே இறந்துருக்கும். ஏன்னா அது ஒவ்வொன்றா ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி பார்க்கும். ஃபர்ஸ்ட் வந்து நான் அது வந்து குழந்தைய பாதுகாக்கிற அந்த வலைய பாலமா கட்டியிருந்தேன்னா அந்த பாலம் ஃபர்ஸ்டே விழுந்திருக்கும். அது எல்லாமே ட்ரையல் அண்ட் எரர் பண்ணா இந்த மாதிரி உயிரினங்கள் வந்து வாழவே முடியாது. அது பிறந்ததுலேருந்தே அதுக்கு இந்த அறிவு இருக்கு. இறைவன் குரான்ல சொல்றான், அவன் தான் அந்த create he created and perfected அப்படின்னு சொல்றான். அவனே உருவாக்கி அதை செம்மைப்படுத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு நாலேஜும் இறைவன் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்றான். இன்னொரு இடத்துல மனுஷங்களுக்கு கொஞ்சம் நாலேஜ் தான் இருக்கு, நான் வந்து இறைவன் சொல்றான் உனக்கு கொஞ்சம் நாலேஜ் தான் கொடுத்துருக்கேன் அப்படின்றான். ஸோ இந்த மாதிரி ஒரு இவ்வளோ மெக்கானிசம்ஸ் எபிலிட்டிஸ் வந்து ஒரு சின்ன உயிரினத்துக்கு பின்னாடி இருக்கு. ஆனா அதனால நம்மளை ரெப்ளிகேட் பண்ண முடியாது. சயின்டிஸ்ட் வந்து இந்த இது பயோமெமிக்ரின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா நேச்சர்ல இருக்கிற ஒரு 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 ஆற்றலை அதை அப்படியே சயின்ஸ் மூலமா வந்து ரெப்ளிகேட் பண்றது, மிமிக்ரி பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களும் நிறைய டைப் பண்றாங்க. பட் இந்த மாதிரி ஒரு சில்கை வந்து அவங்களால கிரியேட் பண்ண முடியல. இது இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஒரு ஒரு கொஷின் அது ஒன்று சொல்றேன், அது உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு அது தப்புன்னு தான் தோணும். எப்படின்னா சயின்டிஸ்ட் சொல்றாங்க, இந்த வலை வந்து ஸ்டீலை விட ரொம்ப ஹார்டானது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இரும்பை விட இந்த வலை ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம கேட்டோன்னே புரியாது. நான் சும்மா கையை வச்சாலே அந்த சிலை அந்த வலை உடஞ்சிருது, நீ எப்படி ஸ்ட்ராங்னு சொல்றேன்னு கேட்போம். ஆனா இதை நம்ம இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா தான் தெரியும். இப்ப அந்த வலை வந்து ரொம்ப மெலிசா இருக்கா, அதே சைஸுக்கு ஒரு இரும்பு எடுத்துட்டு வாங்க, இதே திக்னஸுக்கு. நான் வந்து இப்ப இந்த மாதிரி இரும்பெல்லாம் சொன்னா கண்டிப்பா அது அது வீக்கு தான். பட் நம்ம என்ன கம்பேர் பண்ணும்போது ரெண்டுமே சமநிலையில இருக்கணும், கரெக்டுங்களா? ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு இரும்பை அந்த வலையோட திக்னஸ் கொண்டு வாங்க, ரெண்டுத்தையும் உடைய உடைக்க பாருங்க, இல்லை இது பண்ண பாருங்க. இந்த வலையை உடையறதை விட அது ஃபர்ஸ்ட் உடையும் அப்படின்னு சொல்றாங்க. இது இன்னொன்னு சொல்றாங்க, நீங்க ஒரு ஒரு பென்சில் அளவுக்கு திக்னஸை ஒரு ஸ்டீல்ல கொண்டு வாங்க, இந்த வலைய பென்சில் அளவுக்கு கொண்டு வாங்க, கடைசியில இந்த வலை தான் வந்து ஸ்ட்ராங்கா நிற்கும். ஸோ அப்படி சொல்றாங்க. அதனாலதான் வந்து இரும்பை விட இந்த வ சிலந்தி வலை ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அதுவும் இல்லாம இரும்பை நீங்க ஒரு ஒரு ஃபிளெக்ஸ் ஒரு ஃபிளெக்சிபிளா இருக்காது. அந்த வளைவு தன்மை வந்து இரும்பு கம்மி. ஒரு கட்டத்துல நீங்க ரொம்ப வளைக்க பாத்தீங்கன்னா இரும்பு வந்து உடஞ்சிரும். ஆனா இந்த சிலந்தி வலை வந்து உடையாது, நீங்க ரொம்ப இழுக்கலாம், ஃபிளெக்சிபிளா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தோன்னா ஸ்ட்ராங்கை விட ரொம்ப சக்தி வாய்ந்தது. அந்த ஃபிளெக்சிபிள் வளைவு தன்மை இது ரொம்ப சிறந்ததுன்றாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து கிரியேட் பண்ண சயின்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி நம்ம ரெப்ளிகேட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்டீலுக்கு வந்து ஒரு ஈஸி ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. பட் அதோட ஒரிஜினல் மாதிரி இந்த காப்பி வரல. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, இவ்வளோ பெர்ஃபெக்டான ஒரு கிரியேச்சரை வந்து யாரும் கிரியேட் பண்ணாமல் உருவாகிட முடியாது. ஆட்டோமேட்டிக்காக சும்மா தற்செயலாக வந்து இது கண்டிப்பாக உருவாயிருக்காது. ஏன்னா எப்பயுமே இந்த தற்செயல்ன்றது ஒரு குழப்பத்தை தான் உண்டாக்குமே தவிர பெர்ஃபெக்ஷனை உண்டாக்காது. அதுதான் இறைவன் வந்து இந்த திருக்குர்ஆன்ல சொல்றான். இந்த திருக்குர்ஆன் வாங்கி படிங்க. இதுல இந்த மாதிரி ஏராளமான வாழ்வியல் கருத்துக்கள் பிளஸ் இந்த அறிவியலுமே இப்போ சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனிதர் சொன்ன கருத்துக்களை வந்து இப்போ வந்து நிறைய சயின்ஸ் வந்து ப்ரூவ் பண்ணுது. இந்த குரான் வந்து முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதை காண்டாக்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கப்படும். இந்த வீடியோவில் ஒரு டிஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு யூடியூப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை பாருங்க. சிலந் சிலந்தி வந்து எப்படி அதோட வலையை வந்து கட்டுது, எப்படி பின்னுது, ஸோ அது மாதிரி இந்த சிலந்தி ரெண்டு இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு இல்லை ஒரு மரத்துல இன்னொரு மரத்துக்கு வந்து அதோட வலையை வந்து நடுவில் கட்டுது. அது எப்படி பண்ணுதுன்னா அந்த வலை வந்து இருபத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் அது வந்து கட்டுது அப்படின்னு சொல்றாங்க. இருபத்தஞ்சு மீட்டர்னா பாத்துக்கோங்க, நீங்க ஃபீட்ல கனெக்ட் பண்ணீங்கன்னா செவன்டி ஃபீட் மேல கண்டிப்பா வரும். அப்ப அதோட சைஸ் வந்து ரொம்ப சின்னது, பல நூறு மடங்களுக்கு மேல அதோட அந்த பாலத்தோட லென்த் இருக்கு. ஆனா அதால பெஸ்டா கட்ட முடியுது. இங்க வந்து இப்போ நம்ம நம்ம இன்ஜினியரிங்ல சொல்றோம், இன்ஜினியரிங்க்கு தேவையான பேசிக்ஸே வந்து மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இருந்தாதான் இன்ஜினியரிங் சீட்டே கிடைக்குது, கரெக்டுங்களா? ஏன்னா இந்த மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி தான் வந்து எல்லா கன்ஸ்ட்ரக்ஷனுக்குமே அதுதான் தேவைப்படுது. இப்போ அவங்க அந்த நான் முன்ன ஆறு வலை ஆறு விதமான வலை சொன்னோம் பாத்தீங்களா, அதுல எது யூஸ், ஒவ்வொரு வலைக்குமே வந்து சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க. ஒவ்வொரு வலைக்குமே அந்த கெமிக்கல் காம்போசிஷன் சொல்லுவாங்க, அந்த உள்ள இருக்கிற கெமிக்கல் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு கண்டு கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ எந்த இடத்துல எது யூஸ் பண்றதுன்னு தெரியும்னா அது கண்டிப்பா வந்து கெமிஸ்ட்ரி யூஸ் பண்ணுது, கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த இங்க இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு ஒரு வலை கட்டுது, அந்த மலை கீழே விழாம இருக்கணும். அப்ப அந்த இடத்துல பிசிக்ஸ் யூஸ் பண்ணுது. பிசிக்ஸ் யூஸ் பண்ணாதான் பெஸ்ட்டாக கட்ட முடியும். திருப்பியும் அது ஃபெயில், அது அது வந்து தப்பு பண்ணிட்டாலுமே திருப்பியும் அது மனம் தளராம திருப்பியும் வந்து கட்டுது. அது சக்சஸ் ஆகிற வரைக்குமே வந்து அது அங்கே வந்து பாலத்தை கட்டுது. அங்கே ஃபிசிக்ஸ் யூஸ் ஆகுது. எப்படி இதுல கண்டிப்பா மேக்ஸும் தேவைப்படும். ஏன்னா எவ்வளோ லென்த்துக்கு வந்து இப்போ இவ்வளோ லென்த் இருக்கா, அப்போ எவ்வளோ இதுக்கு ட்ராவல் பண்ணணும், ஸோ எவ்வளோ ஸ்பீடு யூஸ் பண்ணணும், ஸோ அதுக்கான ஸ்ட்ரென்த் எவ்வளோ கொடுக்கணும், ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து அது அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல யூஸ் யோசிச்சுட்டு அது வந்து அது பண்ணுது. அப்போ கண்டிப்பா வந்து நம்மளை விட இது பய ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு இன்ஜினியர் தான் சொல்ல முடியும். ஏன்னா மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியோட பேசிக் பிரின்சிபலை இது பக்காவாக அதை யூஸ் பண்ணுது. நம்மளால இது இன்னும் கிரியேட் பண்ண முடியலை. நம்ம இவ்வளோ இன்ஜினியர்ஸ் இந்த மாதிரி இருந்தோம், இதோட பெர்ஃபெக்ட் ரெப்ளிகாவை நம்மளால பண்ண முடியல. ஸோ கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு பவர் தான் இதை கிரியேட் பண்ணியிருக்கணும். குரான்ல இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் வந்து இறைவன் சிலந்தியை பத்தி சொல்லியிருக்கான். அது பேரே வந்து அன்கபோட் அப்படின்னா சிலந்தின்னு அர்த்தம். ஸோ நீங்க அதில் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இறைவனோட படைப்புகளை பத்தி இன்னொரு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.